Welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு என் லைஃப்ல ஒரு ஸ்பெஷல் டே, ஒரு ஸ்பெஷல் பர்சன் என் லைஃப்ல வந்து பட்டா போட்டு வந்த நாள், என் வாழ்க்கையை வந்து ஒரு வசந்த காலமா மாறின நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு வந்து என்னுடைய கல்யாண நாள். அந்த விளாக் தான் நீங்க வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆல்ரெடி வந்து டைம் வந்து பத்தரை மணி ஆயிடுச்சு. அவர் வேலைக்கு போனவர் இன்னும் வரல, மதியம் போல வந்துருவாரு. அதுக்குள்ள அவருக்கு ஸ்பெஷலா ஏதாவது ஒரு லஞ்ச் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸ்பெஷலானா என்ன பண்றது அப்படி வீட்டுல இருக்கிறத வச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சா வந்து பால் சாதமும் பன்னீர் வச்சு கிரேவியை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ள அவர் வந்துடுறாரோ என்னவோ தெரியல. வாங்க சீக்கிரமா போய் பண்ணலாம். பால் சாதம்லாம் ஒரு ஸ்பெஷல் லஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் அதே வந்து செம்ம ஸ்பெஷல் தான். பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. மேடத்தை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. அவங்க எழுந்தாங்கன்னா வேலையை வந்து கெட்டு போயிடும். அதனால நம்ம போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பை பற்ற வச்சு வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கிட்டு இதுக்கு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் போடுவோம், ஏதோ மிளகாத்தூள்லாம் போட மாட்டோம் இல்லையா. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கிட்டு பார்க்கறேன். பட்டுமா ஆண்டி சல்லு பொண்ணு ஆண்டி சரி. அதுக்குள்ள பார்த்தா கவிக்குட்டி எழுந்துட்டா. அதுக்கப்புறம் நான் அடுப்புக்கும் கவிக்குமா வந்து டான்ஸ் ஆடிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய் பால் எப்படியோ அரைச்சி ரெண்டு டம்ளர் ஊத்திட்டேன். ரெண்டு டம்ளர் தேங்காய் பால், ரெண்டு டம்ளர் நார்மல் வாட்டர் ஊத்திட்டு ரெண்டு கலக்கு கலக்கிட்டு அரிசியை போட்டுட்டு மூடி விட்டுட்டேன். தேங்காய் பால் சாதம்னோடனே எங்க வீட்டுக்கார் வந்து நான் கோர்ட்ல ஒர்க் பண்ணும்போது தேங்காய் பால் சாதம் வந்து லஞ்சுக்கு கட்டி கொடுப்பாரு. என்னை விடவே அவர் சூப்பரா வந்து தேங்காய் பால் சாதம் செய்வாரு. இதுக்கு சைட் டிஷ் தான் எங்க மேட்ரு. சைட் டிஷ் செய்யறன்ற பேர்ல வந்து வீட்டுல இருந்த பன்னீரை நேத்து நாசம் பண்ணிட்டேன். வரதுக்குள்ள சமைச்சு அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா கவி அதுக்குள்ள எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து எல்லாத்தையுமே முடிச்சு விட்டா. தூங்கிட்டு வரேன் தூங்கிட்டு வரேன்.
அம்மா
கிடையாது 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 கிடையாது.
வா.
நோ நோ வைக்கிறதுக்குள்ளேயே அவரும் வந்துட்டாரு. சரி நீங்க பாப்பா வச்சிருங்க, நான் போய் உங்களுக்கு சர்ப்ரைஸா சமைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பன்னீர் என்ன பாவம் பண்ணுச்சோ தெரியல, என்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுச்சு அன்னைக்கு. பார்த்த வீடியோல இப்படிதான் சமைச்சாங்க. பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் ரெட் சில்லி பவுடரு அப்புறம் கரம் மசாலா மட்டும் தான் போட்டாங்க. போட்டுட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே அரைச்சிட்டாங்க. என்னன்னா மெயினா வந்து கேஷ்யூ நிறைய வந்து ஊற வச்சு அரைச்சி வந்து போட்டிருந்தாங்க. நம்ம வீட்டுல ஒரு பத்து ரூபா பாக்கெட்ல நாலே நாலு கேஷ்யூ தான் இருந்துச்சு. அதை போட்டு ஏதோ அரைச்சு ஊத்தி வச்சிருந்தேன். இப்படின்னு ஏதோ சுமாரா ஓரளவுக்கு பன்னீர் கிரேவி வச்சுட்டேன். ஆனா தேங்காய் பால் சாதம் ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. காலையில இருந்து ஒரே கிஃப்டா வந்துகிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க அக்கா வந்து அவங்களே சாரி எடுத்து பிளவுஸ் தச்சு பூவு குங்குமம் எல்லாமே வச்சு கொடுத்தாங்க. பாப்பாங்க வந்து வளையல் வாங்கியிருந்தாங்க அவங்க கிஃப்டாமா.
தனியா போயிட்டு காசு சேர்த்து வச்சு அவங்க வந்து வாங்கி எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவோட ஃப்ரெண்டு தர்ஷினி என்ன பண்ணிட்டா, காலையிலேயே வந்து பயங்கரமா கிஃப்ட் எடுத்துன்னு வேகமா வந்தா. என்னடின்னு பார்த்தா என்னவோ கூட ஆட்டிட்டு வரா. கூடக்குள்ள என்னன்னு பார்த்தா ஒரு ஐலைனரு, ஒரு பென்னு, செம்மையா இருந்துச்சு கூட பாக்குறதுக்கே. அதுக்கப்புறம் ஒரு வாழ்த்து மடல், வாழ்த்து மடலை சரி பிரிச்சு பாப்போம்னு பார்த்தா ஹார்ட்டு, அதுல ரெண்டு ரெக்கை வேற பறக்குது. அதுக்கப்புறம் ஒரே குட்டி குட்டி ஹார்ட்லாம் போட்டு சூப்பரா வரைஞ்சிருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தா லோகேஸ்வரி கிஃப்ட் எடுத்துட்டு வந்துச்சு. லோகேஸ்வரி அதே மாதிரி ஒரு ஐலைனர், ஐலைனர் போடுவீங்களா சித்தின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டாளுங்க. ஆஹ் போடுவேன்னோடனே ஐலைனர், நெயில் பாலிஷ் எல்லாமே வாங்கிட்டாளுங்க. இவளோட வாழ்த்து மடல் தான் ஹைலைட்டு, செம்மையா இருந்துச்சு. முன்னாடி பேப்பர்லாம் வந்து அழகா கட் பண்ணி ஒட்டியிருந்தா. எங்க நாலு பேர் பேரையும் எழுதிட்டு இவ்வளோ ஹார்ட்ல வந்து ரெக்கை கட்டி பறக்குது. அதுக்கப்புறம் சித்தி சித்தப்பா நீங்கள் நான்கு பேரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தையை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வாழ்த்து மடல்லே ஃபர்ஸ்ட் மார்க் லோகேஸ்வரிக்கு தான் சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் கோஷினி ஒரு வாழ்த்து மடல் கிளிப்பு எல்லாமே வந்து கொடுத்துருந்தா. நம்ம வீட்டு பசங்க நம்ம மேல எப்பவுமே பாசமா தான் இருப்பாங்க. ஆனா அடுத்த வீட்டு பசங்களும் நம்ம மேல பாசமா இருக்காங்க. நம்ம ஏதோ ஸ்பெஷலா வந்து அவங்களுக்கு தெரியுதுன்னு தானே அர்த்தம். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னடா அடுத்த நிமிஷமே வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னா அன்னைக்கு எனக்கு சுத்தமா உடம்பு முடியல, தலைவலி, மயக்கம், ஒரே சளி. சரி பாப்பாக்கு வரதுக்குள்ள நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண நாள் அதுவுமா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வந்தோம். கோல்டு தானே, ஏதாவது மாத்திரை மருந்துலேயே முடிச்சிருவாங்க பார்த்தா ஒரு ஊசி வேற போட்டு விட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல பாத்துட்டு இருக்கிறதுக்குள்ளேயே அவர் போயிட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டாரு. வழியிலே வெத்தலை பாக்கு பழம் வாங்கிட்டு மெடிக்கல் போயிட்டு பாப்பாவுக்கு டைப்பர் அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு கடைக்கு செப்பல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். சுத்தமா செப்பல் இல்ல இருந்துச்சுன்னு சொன்னாரு. அப்ப கூட வேணாம் நான் இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கிறேன்னாரு. அதுக்கப்புறம் வலுக்கட்டாயமா கூட்டின்னு போனா ரெண்டே ரெண்டு செப்பல் தான் பார்த்தாரு. இந்த ரெண்டு மாடல்ல அவர் காலில் போட்டிருக்குது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. அவ்வளவுதான் அவரோட பர்ச்சேஸ். எல்லா பர்ச்சேஸுமே இப்படிதான் இருக்கும். ட்ரெஸ் எடுக்க போனாலும் ரெண்டு தான் பார்ப்பாரு. ஒண்ணு பிடிச்சிருந்தா அதை எடுத்துட்டு வந்துருவாரு. அதுக்கப்புறம் மளிகை கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். கிஃப்ட் கொடுத்த குழந்தைங்களுக்குலாம் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து பூவு, வெத்தலை பாக்கு, பாப்பாவுக்கு வந்து கேரட்டு, வாழைப்பழம், ஆப்பிள், டைப்பரு, வைப்ஸு இது எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஹாஸ்பிட்டல்ல போட்ட ஊசி என்னடானா ஒரே கேரா போச்சு. ஹெவி டோஸா போட்டிருப்பாங்க போல. படுத்தது படுத்தது தான். நாலரை மணிக்கு எழுந்து கோவிலுக்கு கிளம்பணும். இந்த சட்டையா போட போற?
ஆ, என்ன சொல்லுங்க?
நல்லாவே இல்லை.
என்ன சொல்லுங்க சொல்லு.
கட்டில கீழே குஞ்சு நோருக்கு போய் எடு. கட்டில கீழே நோ கட்ட போய் நோட்டுக்கு போய் எடு.
எப்போ உங்க அம்மா கூட்டில் எதுவும் பண்ணாங்க?
ஏறு ஏறு ஏறு.
ம், உங்க அம்மா கூட்டில் எதுவும் பண்ணாங்க?
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூணு செட்டு இருக்கு.
எவ்வளோ இது?
மூணாயிரம் ரூபாய்.
ஏது காசு?
இந்த ஹிஸ்டரி எல்லாம் நீ கேட்காத.
நான் கேட்பேன்.
எனக்கு சம்பளம் போட்டாங்கல்ல,
காசு கம்மியாக போட்டாங்க.
கம்மியா தான் போட்டாங்க.
ஆ,
இது ரெண்டும் ஒரு செட்டு எப்படி இருக்க?
அப்புறம்
அடுத்தது இதுவும் இதுவும் ஒரு செட்டு.
ம்.
ஏய் அந்த ச அந்த சட்டை எடு.
ஆ.
ம் இதுவும் இதுவும் ஒரு செட்டு.
என்ன இதெல்லாம் ரேட் அதிகமாக இருக்குது?
ரேட் அதிகமாகலாம் இல்லை, இது ஒரு ரேட்டா?
ஆ?
இது ஒரு ரேட்டா? எப்பதான் நீ உனக்குன்னு ஒரு சட்டை எடுப்ப? நீ எடுக்க மாட்ட, நீ எடுக்க மாட்ட. அதான் நான் எடுத்துட்டேன்.
பட்டு பண்ணு தலை பண்ணு.
பட்டு போன.
நல்லா இருக்கா? மூணுத்துல எது பிடிச்சது சொல்லு? அது எது? அதான் பிடிச்சிக்குதா? எனக்கு தான் பிடிச்சிது. சரி, இப்ப எது போட்டு போற?
எனக்கு மூணுத்துலயுமே இந்த பர்பிள் தானே பிடிச்சது.
வேஷ்டி சட்டை போட்டுக்கிறியா?
பூசி வேணாம்.
அப்பா அப்பா பர்பிள் போதுப்பா.
ஓ, அப்புறம் நான் எதுக்கு எடுத்தேன்? புதுசுலாம் வேணாமா?
அப்ப அந்த பர்பிள்.
உனக்கு ட்ரெஸ்ஸே இல்ல, வீண் செலவு ஒன்றும் பண்ணல. உனக்கு சுத்தமா ஒரே ஒரு சட்டை, ஒரே ஒரு சட்டை தான் இருக்குது உனக்கு.
எல்லாம் நான் எங்கேயும் போக போறது மூணு மாசத்துக்கு.
ஆமா. எங்களோட கல்யாண நாளுக்காக என்னோட சம்பளத்துல முத முதல்ல அவருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தேன். அவருக்குன்னு போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் கூட வீட்டுல இல்லவே இல்லை. ஒரே ஒரு ஃபேண்ட் ஷர்ட் தான் நல்ல ட்ரெஸ்ன்னு இருக்குது. அப்படி இருந்துமே ஏன் எனக்கு எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. இதுவே இந்த மூணாயிரத்தை நான் எனக்கு செலவு பண்ணியிருந்தேன் அப்படின்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. அந்த மாதிரி ஆள் அவரு. அப்புறம் ஒரு வழியா எல்லாரும் கிளம்பி கோவிலுக்கு போயிட்டோம். எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். பாப்பாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போனதுனால அவளுக்கு வந்து வேண்டிக்கிட்டு ஒரு ரூபா வந்து மஞ்சள் துணியில கட்டி வைப்போம். அவளுக்கு சரியாயிடுச்சுன்னா அதை எடுத்துட்டு போயிட்டு குலதெய்வம் கோயிலே போட்டுடணும். முக்கியமா அதை போடுறதுக்காக தான் எனக்கு கோயிலுக்கே வந்திருந்தோம். நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பர்த்டே எல்லாம் வந்து கொண்டாட மாட்டோம். கல்யாண நாள் அதெல்லாமே வந்து பெருசா பெருசா பெரிய அளவுக்குலாம் வந்து நாங்கள் கொண்டாட மாட்டோம். பசங்களோட பர்த்டேவும் சிம்பிளா தான் வந்து எல்லாமே கொண்டாடுவோம். இந்த வருஷமும் நாங்கள் அப்படிதான் வந்து சிம்பிளா கோயிலுக்கு வந்து எங்களோட கல்யாண நாளை வந்து கொண்டாடணும். கல்யாணம் ஆனா ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு உனக்கு உங்க குழந்தைங்களை பிடிக்குமா, இல்லை உங்க அம்மாவை பிடிக்குமா, இல்லை உங்க ஹஸ்பண்ட் பிடிக்குமா அப்படின்னு கேட்டா எல்லாருமே வந்து குழம்புவாங்க. ஆனா எனக்கு எந்த குழப்பமுமே இல்லை. நான் பெத்த குழந்தைங்களை விட, என்னை பெத்த என்ன தாயை விட என்னுடைய கணவர் தான் வந்து எனக்கு எல்லாரை விட ஒரு படி மேல. ஏன்னா அவர் என் மேல வச்சிருக்க அன்புக்கு வந்து ஈடு இணை எதுவுமே இல்லை. யார் கூடயுமே வந்து அவருடைய அன்பை வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. உலகத்திலேயே நூறு சதவீதம் எனக்காகவே பிறந்து வளர்ந்து எனக்காகவே வாழற ஒரே ஒரு ஜீவன் இருக்கு அப்படின்னா வந்து அது என்னோட வீட்டுக்காரர் தான். காலங்கள் போக போக அவரோட காதல் குறையுமான்ட்டு நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா வருஷம் கூட கூட அவரோட காதலும் கூடிக்கிட்டு தான் இருக்குது. இப்படி ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்த கடவுளுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்லணும். இப்பதான் கல்யாணம் ஆன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள எட்டு வருஷம் ஓடி போச்சு. நல்லபடியா சாமி கும்பிட்டு அங்கிருந்து கோயில்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்களோட கல்யாண நாள் விளாக் இதோட முடியுது. கொஞ்சம் லேட்டாக தான் இந்த விளாக் வந்து போஸ்ட் பண்றேன். யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.